வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்ஸ் பிரித்தானியாவுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ள ஈரான். மத்திய கிழக்கு போர் தீவிரம். பிரான்சில் பாதுகாப்பு நடவடிக்கை தீவிரம். இஸ்ரேலுக்கு பலமாக உள்ள ஐரோப்பிய நாடுகளுக்கு வெனிசுலா கடும் எச்சரிக்கை. ஐரோப்பியர் என்ற உணர்வு இல்லாத சுவிட்சர்லாந்து மக்கள், ஆய்வில் தகவல். ஜெர்மனியின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகள். கொடூர மரணங்களுக்கு முற்றுப்புள்ளி, ஈரானுக்கு ட்ரம்ப் மறைமுக எச்சரிக்கை. ஈரான் இஸ்ரேல் மோதல், ஐரோப்பிய தலைவர்களுடன் பெஞ்சமின் பேச்சுவார்த்தை. ஈரான் மீதான இஸ்ரேல் தாக்குதலுக்கு ரஷ்யா கண்டனம், மத்தியஸ்தம் செய்ய தயார் என புட்டின் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். பிரான்ஸ் பிரித்தானியாவுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ள ஈரான். இஸ்ரேல் ஈரான் யுத்தம் வலுத்துள்ள நிலையில் அமெரிக்கா, பிரான்ஸ், பிரித்தானியாவுக்கு ஈரான் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதையடுத்து யுத்த களத்தில் பிரான்ஸ் நேரடியாக களமிறங்கும் கட்டாயம் எழும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. பிரெஞ்சு மற்றும் பிரித்தானிய கப்பல்களை அடித்து நொறுக்கவும் இரு நாடுகளும் இஸ்ரேலுக்கு உதவுவதை நிறுத்த வேண்டும் என ஈரான் மிரட்டல் விடுத்துள்ளது. ஈரானை தாக்குவதை உடனடியாக இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் எனவும், பிரான்ஸ் பிரித்தானியா இஸ்ரேலுக்கு உதவுவதை நிறுத்த வேண்டும் எனவும், இல்லையென்றால் விளைவுகள் மோசமாக இருக்கும் எனவும் ஈரான் மிரட்டல் விடுத்துள்ளது. இஸ்ரேல் மீதான ஈரானிய தாக்குதலை தடுப்பதில் பங்கேற்கும் எந்த ஒரு நாடும் பாரசீக வளைகுடா நாடுகளில் உள்ள இராணுவ தளங்கள் மற்றும் பாரசீக வளைகுடா மற்றும் செங்கடலில் உள்ள கப்பல்கள் மற்றும் கடற்படை கப்பல்கள் உட்பட உடந்தையாக இருக்கும் அரசாங்கத்தின் அனைத்து பிராந்திய தளங்களையும் ஈரானிய படைகள் குறிவைக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கு போர் தீவிரம், பிரான்சில் பாதுகாப்பு நடவடிக்கை தீவிரம். ஈரானின் அச்சுறுத்தலால் பிரான்சின் சென்டினேல் படைகளின் பாதுகாப்பு வலுப்படுத்தப்படும் என இமானுவேல் மக்ரோன் அறிவித்துள்ளார். நேற்று வெள்ளிக்கிழமை அதிகாலையில் இஸ்ரேல் ஈரானில் உள்ள இராணுவ மற்றும் அணு தளங்களை கடுமையாக தாக்கியது. இந்த தாக்குதல்களின் பின்னணியில் பிரான்ஸ் பாதுகாப்பு தேவைகளை திரும்ப பரிசீலித்து உள்நாட்டு பாதுகாப்பை வலுப்படுத்த முடிவெடுத்துள்ளது. எல்லா சாத்தியமான அச்சுறுத்தல்களுக்கும் எதிராக நாம் தயாராக இருக்க வேண்டும் என இமானுவேல் மக்ரோன் தெரிவித்துள்ளார். இமானுவேல் மக்ரோன் தேசிய பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு குழுவை கூட்டினார். இந்த கூட்டத்தின் முடிவில் நாட்டின் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் சென்டினெல்லா திட்டம் பலப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. குறித்த திட்டமானது 2015ஆம் ஆண்டு நடந்த பயங்கரவாத தாக்குதல்களுக்கு பிறகு உருவாக்கப்பட்ட ஒரு உள்நாட்டு இராணுவ பாதுகாப்பு திட்டமாகும். இந்த திட்டத்தின் கீழ் பிரான்சில் தாக்குதல் அபாயம் உள்ள பேருந்துகள், தொடருந்துகள், பாடசாலைகள், மத வழிபாட்டு தலங்கள் மற்றும் பல முக்கிய பொது இடங்களில் பாதுகாப்பு படைகள் மூலம் பாதுகாக்கப்படும்.
இஸ்ரேலுக்கு பலமாக உள்ள ஐரோப்பிய நாடுகளுக்கு வெனிசுலா கடும் எச்சரிக்கை. ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களை நவநாஜி சியோனிசம் என்று வெனிசுலா ஜனாதிபதி கண்டித்துள்ளார். ஈரான் மீதான இஸ்ரேலின் குண்டுவீச்சுக்கு வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ கண்டனம் தெரிவித்துள்ளார். போர் வேண்டாம், பாசிசம் வேண்டாம், நவநாஜி சியோனிசம் வேண்டாம் என்று மதுரோ அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளார். பிரான்ஸ், ஜெர்மனி, பிரிட்டன் மற்றும் அமெரிக்கா ஆகியவை 21ஆம் நூற்றாண்டில் ஹிட்லரை ஆதரிப்பதாகவும் பிரதமர் நெத்தன்யாகுவை உன்னதமான மற்றும் அமைதியான ஈரானிய மக்களுக்கு எதிராக ஆதரிப்பதாகவும் மதுரோ குற்றம் சாட்டினார். ஐரோப்பியர் என்ற உணர்வு இல்லாத சுவிட்சர்லாந்து மக்கள், ஆய்வில் தகவல். சுவிட்சர்லாந்து, ஜெர்மனி மற்றும் ஆஸ்திரியாவில் உள்ள மக்கள் தங்கள் தேசிய மற்றும் ஐரோப்பிய அடையாளங்களை எவ்வாறு வித்தியாசமாக உணர்கிறார்கள் என்பதை காட்டும் ஒரு புதிய கணக்கெடுப்பு வெளியாகியுள்ளது. தேசிய இணைப்பு பலருக்கு, குறிப்பாக சுவிட்சர்லாந்தில் மிக முக்கியமானதாக இருப்பதை முடிவுகள் தெளிவுபடுத்துகின்றன. சுவிட்சர்லாந்தில் பதிலளித்தவர்களில் 69 வீதமானோர் தங்களை ஐரோப்பியர்களை விட சுவிஸ் மக்களாகவே பார்க்கிறார்கள் என கூறியுள்ளனர். சுமார் 21% சுவிஸ் மற்றும் ஐரோப்பியர்களாக உணர்கிறோம் என பதிலளித்தனர். ஒரு சிறிய விகிதம் மட்டுமே முதன்மையாக ஐரோப்பியர்களாக அடையாளம் காணப்படுகின்றார்கள். வயது குழுக்களுக்கிடையிலான வேறுபாடுகள் குறிப்பாக சுவாரஸ்யமானவை. 60 வயதுக்கு மேற்பட்டவர்களில் இரட்டை அடையாளம், அதாவது சுவிஸ் மற்றும் ஐரோப்பியர் 31% கணிசமாக அதிகமாக இருந்தது. 15 முதல் 29 வயதுடையவர்களில் 13 வீதமானோர் மட்டுமே ஐரோப்பியர்களையும் சுவிஸ் மக்களையும் சமமாக உணர்ந்தனர். ஜெர்மனியின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகள். ஜெர்மனியின் மத்திய மற்றும் மாநில உள்துறை அமைச்சர்கள் புதிய பாதுகாப்பு விதிகள் தொடர்பில் கலந்துரையாடியுள்ளனர். இதன்போது சீருடை அணியாவிட்டாலும் போலீஸ் அதிகாரிகள் இலவசமாக தொடருந்துகளில் பயணிப்பதற்கு அனுமதிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது அனைவருக்கும் பயணத்தை பாதுகாப்பானதாக மாற்றுவதை உறுதி செய்கிறது. அத்துடன் பட்டாசு தொடர்பாகவும் இங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளது. கடந்த காலத்தில் பட்டாசுகளால் மக்களுக்கு ஏற்பட்ட காயங்கள் மற்றும் சேதங்கள் காரணமாக பட்டாசுகளை தடை செய்ய நகர சபைகளுக்கு அதிக அதிகாரம் வழங்க அமைச்சர்கள் விரும்புகின்றனர். சில அமைச்சர்கள் சிக்கல்களை தடுக்க தனியார் பட்டாசுகளுக்கு முழு தடையை விதிக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் எல்லை சோதனைகள் மற்றும் நாடு கடத்தலை அதிகரிக்க வலுவான கோரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. சில மாநிலங்கள் ஆப்கானிஸ்தான் மற்றும் சிரியா போன்ற நாடுகளுக்கு நாடு கடத்தலை மீண்டும் தொடங்க விரும்புகின்றன.
கொடூர மரணங்களுக்கு முற்றுப்புள்ளி, ஈரானுக்கு ட்ரம்ப் மறைமுக எச்சரிக்கை. இஸ்ரேல் ஈரான் போருக்கு மத்தியில் அணுவாயுத ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுமாறு ஈரானுக்கு டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அணுவாயுதத்துக்கு எதிரான ஒப்பந்தத்தில் ஈரான் கையெழுத்திட அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து வலியுறுத்தி வரும் நிலையில் வெள்ளிக்கிழமையில் மீண்டும் ஈரானுக்கு அழைப்பு விடுத்தார். ஒப்பந்தத்தில் கையெழுத்திட ஈரானை அழைத்த ட்ரம்ப் தனது வலைதள பக்கத்தில், ஈரானுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ள வாய்ப்பு கிடைத்த போது அவர்களுக்கு வாய்ப்பும் அளித்தேன். ஒப்பந்தம் மேற்கொள்ளுமாறு அவர்களை நான் வற்புறுத்தினேன். அனைத்தும் அழிந்து மிச்சமில்லாத ஒன்றாக ஆவதற்கு முன்பாக அவர்கள் ஒப்பந்தம் மேற்கொள்ள வேண்டும். முன்னொரு காலத்தில் ஈரானிய பேரரசு என்று அழைக்கப்பட்ட நாட்டை காப்பாற்ற வேண்டும். தாமதமாகுவதற்கு முன்னதாக ஒப்பந்தத்தை மேற்கொள்ளுங்கள். கடவுள் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கட்டும் என்று தெரிவித்தார். ஈரான் இஸ்ரேல் மோதல், ஐரோப்பிய தலைவர்களுடன் பெஞ்சமின் பேச்சுவார்த்தை. ஈரானுக்கு எதிரான தாக்குதலுக்கு சர்வதேச ஆதரவை பெறும் முயற்சியாக பல்வேறு உலக தலைவர்களை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு பேசியதாக அவரின் அலுவலகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து இஸ்ரேல் பிரதமர் அலுவலகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், பிரதமர் நெத்தன்யாகு வியாழக்கிழமை இரவு முதல் ஜெர்மன் பிரதமர் ஃபிரெடரிக் மெர்ஸ், பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மக்ரோன் உள்பட உலக தலைவர்களை தொடர்பு கொண்டு தாக்குதலுக்கான காரணத்தை விவரித்தார். ஈரான் மீதான இஸ்ரேல் தாக்குதலுக்கு ரஷ்யா கண்டனம், மத்தியஸ்தம் செய்ய தயார் என புட்டின் அறிவிப்பு. ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு ரஷ்யா கடுமையான கண்டனத்தை தெரிவித்துள்ளது. ஈரான் மீது இஸ்ரேல் அண்மையில் நடத்திய தாக்குதல்களை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் கடுமையாக கண்டித்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மற்றும் ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் ஆகியோருடன் புட்டின் தனித்தனியாக தொலைபேசியில் உரையாடியதை தொடர்ந்து இந்த கண்டனம் வெளியிடப்பட்டுள்ளது.